வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் இன்றைக்கு நாங்கள் சூரை மீன் பிரட்டல் குழம்பும் வச்சு அதோட நகர மீன் பொரியல் தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
சூரை மீன் நாங்கள் நிறைய நாள் சமைச்சேன்.
ஓ
அதோட வந்து நல்ல ஒரு பிரட்டல் கறி தான் வைக்க போகிறோம். என்னென்னு சொல்லிச்சுன்னா சூரை மீனை வந்து எல்லாருமே விரும்பி வாங்குறது குறைவு. என்னென்னா அந்த கிர கிரந்தி தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வந்து நல்ல ஒரு பிரட்டல் கறியாக வச்சா அது நல்ல சுவையாக இருக்கும். நெடுதலும் சாப்பா சாப்பிடாட்டிக்கு மப்பாலும் இருந்துட்டு சாப்பிட்டு கொள்ளலாம் நாங்கள்.
ம் அதோட பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நாங்கள் காணொலி போட இல்லை, மாதகல்லி ஒரு படகு போட்டி ஒன்று நடந்திருந்தது என்ன, அதுக்கு தான் போய் வீடியோ போட்டிருந்தாங்களோ.
ம்
அது வந்து எங்களோட என்ன சொல்கிறது வன்னி விளாக் யூடியூப் சேனலில் வந்து சமையல் காணொலியை மட்டும் போடுறதை தான் நாங்கள் இப்போ முடிவெடுத்திருக்கிறோம்.
ஓ
அதால் வந்து அந்த வீடியோ வந்து வன்னி வியூன்ற யூடியூப் சேனலில் இருக்குது, பார்க்காதாக்கள் போய் பாருங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
ஓ நாங்கள் மீனை வெட்டி எடுப்போம் என்ன.
ஓ
ஆனால் பெரிய மீன் வாங்கினாலே அதான் பிரச்சனை என்ன, வெட்டுறதான்.
இது ஒன்றரை கிலோ ஒரு மீன்.
ம் நாங்கள் இந்த செதில வந்து இப்படி தட்டி விடுவோம். இது கூடுதலாக இந்த கழுத்து பகுதியெலாம் இந்த தலைப்பகுதியெலாம் இருக்கும் கூடுதலாக செதி. இங்கே பார்த்தீங்களா உடம்புல இல்லை, உடம்புல இல்லை, இந்த வால் பக்கம் எல்லாம் இல்லை.
அங்கே பின்னுக்கு இல்லையாண்ணா உடம்புல
ஒருபடியாக நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இது இந்த தசைப்பிடிப்பு கூட மீனுண்டபடியாக கொஞ்சம் இந்த கொஞ்சம் நசிப்பட்ட மாதிரி இருக்கும் தசையல். ஆனால் குழம்புக்கு போட்ட உடனே கல் மாதிரி வந்துடும், முறியிடும். அப்படியே நாங்கள் வெட்டியே பெரும்பாலும் ஃபுல்லாகவே முள்ளெல்லாம் எடுத்துட்டோம். இதில் முள் இல்லாமல் தான் வெட்டி எடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே தசை தான் இருக்குது. இதில் வந்து முள் இல்லை, நடுமுள்ளும் அந்த சைட் முள்ளெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். இதை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். அதோடு பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்காக நாங்கள் நகர மீன் வாங்கியிருந்தோம். நாங்கள் அதையும் வடிவாக துப்புரவாக்கி கழுவி எடுப்போம்.
சட்டியில் கீழே மண் பிரண்டு மண்டு பாருங்க, தென்னை மட்டையிலேயே அப்படியே வச்சிருக்கிறவன திருகணை மாதிரி வச்சு.
ம் ஓ இப்போ ரெண்டு மீனுமே நல்ல வடிவாக வெட்டி கழுவி எல்லாம் எடுத்துட்டோம். இனி நாங்கள் சமையல் செய்ய தொடங்குவோம் என்ன.
ஓ
நாங்கள் மீன் பிரட்டல் வந்து செய்ய தொடங்க அப்புறம் கழுவி எடுத்துருக்கிற மீனை வந்து என்ன செய்ய போகிறோம்னா முதல் வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம்.
இது தசைப்பிடிப்பு கூடின மீன்ன்றபடியாக கொஞ்சம் உப்பு புளி வந்து சேர்றது குறைவாக இருக்கும். நாங்கள் வந்து கறி வைக்க தொடங்க முதலே வந்து உப்பு தூள் புளி எல்லாம் போட்டு பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் அப்படியே ஊற விட போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா புளி வந்து நாங்கள் நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த புளியையும் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே
புளி என்ன மாதிரி விலை குறைஞ்சிட்டோம்,
விலை கூடத்தான் புளி இனி கொஞ்சம் பழுக்க ம் அதோட பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம்.
இனி குறையும். இனி கொஞ்சம் புளியம்பழம் பழுக்கிற கட்டம் வந்துட்டு தானே.
இப்போ மிளகாத்தூள் நாங்கள் ஓரளவாக சேர்த்துக்கொள்வோம். தேவைப்பட்டால் இப்போ இந்த நாங்கள் பிறகு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதை வந்து நல்லா அப்படியே இருக்கா கை வச்சு பிரட்ட தேவையில்லை, குலுக்கி விட்டாலே சரி. இந்த உப்பு புளி தூளெல்லாம் நல்லா அந்த மீன் தசையில எல்லாம் அப்படியே சேரத்தக்கனியாக பிரட்டுவோம். இப்படியே ஒரு பத்து நிமிஷம் எங்களுக்கு ஊறாட்டுக்கு மூடி வைப்போம். இப்போ மீன் வந்து ஊறிக்கொண்டு இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் மீன் கறிக்கு தேவையான அளவு நச்சீரகம் மிளகு தான் அடிக்க போகிறோம். முதல் வந்து நச்சீரகமும் மிளகும் கொஞ்சமாக போட்டு அடிப்போம். நச்சீரகம் மிளகும் எங்களுக்கு இடிபட்டது காணும். அதோட உரித்து வச்சிருக்கிற உள்ளியையும் போட்டு அடிப்போம். இதை வந்து நல்ல பசையாக அடிக்கணும். மண்டில் ஒரு அறுவல் நறுவலாக அடித்தா சரி. உள்ளியை உள்ளி வந்து அந்த உள் கோதி இருக்குது தானே, அதோடய இடித்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ம்
அந்த வெளித்தோலை மட்டும் நாங்கள் எடுத்து போட்டு உள்கோதோடையே அப்படியே இடித்து கொள்ளலாம். அதில் நச்சீரகம் மிளகு உள்ளியெல்லாம் ஒரு அறுவல் நறுவலாக இடிபட்டுடுது உரலோடைய இட்டுக்கட்டுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் மீன் கறி வைக்க தொடங்க போகிறோம். இந்த சட்டிக்கெலாம் இன்றைக்கு மீன் கறி வைக்க போகிறோம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இந்த மீன் பிரட்டல் வந்து நல்லா தாளித்து தான் வைக்க போகிறோம் நாங்கள். எண்ணெய் எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்துருக்கிறோம், போடுவோம். அதோட பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் அதையும் போட்டுக்கொள்வோம். தக்காளி பழம் கொஞ்சம் போட்டால் இந்த கறிக்கு உண்மையிலுமே நல்லா இருக்கும். ஒரு தக்காளி பழம் அளவில் நாங்கள் வெட்டி போட்டுக்கிறோம். இப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம்.
அதோட ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ஒரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு நல்லா வதங்கட்டுக்கும் தக்காளி பழம் வெங்காயம். எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிட்டது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே ஊற வச்சிருக்கிற மீனை வந்து இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க மீன். இந்த உப்பு புளியிலெல்லாம் ஊறி நல்லா அந்த விரைச்சி இருக்குது மீன் எல்லாமே. என்ன இப்போ வந்து இப்படியே கொட்டெல்லாம் தெறிக்குதோ தெரியல.
ம்
என்ன
மெதுவாக கொட்டுங்க.
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம் நாங்கள். இந்த மீன் நாங்கள் வடிவாக கிண்டலாம், பயப்பட தேவையில்லை. ஏன்னாடா கரையாது.
கரையாதானே.
ம் அப்படி இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்கும் மீன். இப்போ நாங்கள் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து இது வந்து முதலாம் தரமும் ரெண்டாம் தரமும் புழிஞ்செடுத்த பால். அளவு அந்த மீன் அவியறதுக்கு அளவாக நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். ஆனால் நாங்கள் தூள் வந்து கொஞ்சமாக இல்லை போட்டு நாங்கள் தூள் எங்களுக்கு காணாது, இன்னும் கொஞ்சம் தூள் சேர்த்து விடுவோம் நாங்கள். இப்போ கொஞ்சமாக நாங்கள் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக அப்படியே நாங்கள் கிண்டி விட்டுட்டு மூடி விடுவோம். எங்களுக்கு மீன் குழம்பு நல்லா கொதிச்சா சரி. எங்களுக்கு இனி இனி இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வத்த தானே வேணும்.
சட்டி நிறையா குழம்பு வந்துட்டுது.
அப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
கொதிக்க ஒலிக்கிறது தானே.
ம் நல்லா கொதிக்குது. கொதிச்சு வத்தட்டுங்க எங்களுக்கு.
எப்படி இருக்குது?
ம் வத்துனா தான் இந்த மீன் துண்டுகளோடு அப்படியே இந்த தூளெல்லாம் சுவரி கொண்டு வரும். அப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
இப்படி கொதிச்சு கொண்டிருக்கான்.
ம் கொஞ்சம் மத்தி கொண்டு வந்துட்டு குழம்பு என்ன மா இன்னும் வாசம் பெறும்.
வாசம் வருது இப்போ தான்.
அப்படி என்ன நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இந்த நச்சீரகம் மிளகு உள்ளி எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளுவோம்.
இப்படியே நாங்கள் மெதுவாக ஆற்றி விடுவோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் பத்தட்டுங்க எங்களுக்கு. ஏன்னா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அளவில் இருக்கட்டுங்க எங்களுக்கு அடுப்பில். இந்த மீனோட மட்டத்துக்கு வந்துட்டுதுண்டா சரி எங்களுக்கு குழம்பு. நம்ம மீனெல்லாம் அப்படியே எப்படி இருக்குன்னு வேறு அப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
நல்லா வத்தி வந்துட்டு அடுப்பு எரிய எரியன்னு எரிச்சு போட்டீங்கன்னா
ஓ இல்லை இல்லை தணல்ல ஆக எரிச்சா மண் சட்டி வந்து அடி பிடிச்சிடும். தணலில் இருக்கணும்.
ஒரு கணக்கான சூட்டிலே இருக்கணும்.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல பிரட்டல் குழம்பா வந்துட்டுது. ஏன்னா
எனக்கு பசிக்குது.
எனக்கு மூக்க பிடுங்கு.
அப்பா அப்பாங்களை ரைட் ரைட் நாங்கள் இறக்கிட்டு சாப்பிடுவோம்.
அதுதான் பாபாவுக்கு வாசம் பெறுது. அதை துறந்தோம் நேரம்.
ஏன்னா அப்படி எண்ணெய் படர்ந்து இருக்குது கறி.
ஓ
ஏன்னா
ம் கணக்கான நல்ல வத்தி வந்திருக்கிறேன்.
ம்
தலை கிடக்கா
தலை வேணுமெண்டா போடலாம்.
சாப்பிடுவோம் என்ன?
ஓ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா பச்சரிசி சோறு சமைச்சிருக்குது, பீட்ரூட் வெள்ளைக்கறி, இது வெங்காயப்பூ வந்து வறுத்துருக்குறோம், மீன் பொரியல், நாங்கள் சூற மீன் பிரட்டல். அப்படியே நல்ல பிரட்டல் குழம்பாவே வந்துட்டு தானே
ம்
சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ஓ இப்போ நாங்கள் எல்லாம் சமைச்சு எடுத்தாச்சு, சாப்பிட்டு பார்ப்போம் என்ன?
ம்
ஏன்னா நேரம் ரெண்டரை ஆகுது, சரியாக பசிக்க ஒழிக்கிறது.
ம் எப்போ சா எப்போ சாப்பிடுவோம்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன மாமா? அதுதான்
ஆனால் எந்த மீனாக இருந்தாலும் தம்பி புளி தான் இந்த
இதுதான்
ருசியாக கொண்டு வரதானே.
மீன் இந்த ருசியை கொண்டு வரோம்.
உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ருசியாக இருக்குண்ணே.
உப்பு புளி இந்த புள்ள கேட்டவள் என்னன்னா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உப்பு புளியில் ஊற விட்டவள்.
ஊற விட்டு
ம்
பட்டாலும் அந்த சூற மீனில் சுவரக்கூடியதாக இருக்குது.
மற்றது சூற மீன் தசைப்பிடிப்பு கூடன்றபடியாக மீனை நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக வெட்ட வேணும். ஆக பெரிய துண்டாக வெட்டினா இந்த உள்ளுக்கு வந்து சு சுவர்றது வந்து கு குறைவாக இருக்கும்.
அதான்
குறைவாக இருக்கு.
ம் அதுக்காக தான் நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக வெட்டினது. அதோட ஃபுல்லாகவே நாங்கள் பெரும்பாலும் முள்ளை எடுத்து தான் வெட்டினாங்க.
அதுதானே, அதான் முள்ளு குறைவாக கிடக்கு, சுகமாக கிடக்கு சாப்பிட.
ம் அதோட பொதுவாகவே சூற மீனில் முள் குறைவு. நாங்கள் ஃபுல்லாகவே நடுமுள்ளெல்லாம் எடுத்துட்டோம், எடுத்து தான் வெட்டினது.
அதோட மீன் பொரியல்
பீட்ரூட் வெள்ளைக்கறி.
அதான் இந்த நகரம் என்று சொல்கிறோம். இந்த நகர மீன் புள்ள ஒரு பத்திய மீன் நாங்கள் பொரிச்சு சாப்பிட்றோமே தவிர இது ஒரு இதை சில பேர் தேடி
ம் இது வந்து சமைக்கிறது,
சரி.
ஒரு குழந்தை பிறந்த ஆக்களுக்கு
அரைச்ச கறி வைக்கிறது
ஆ
அரைச்சி கறி வைக்கிற ஒரு நகரை.
என்ன விருப்பமான மீன் இந்த மீன். ஆனால்
ஆ கொண்டு பண்ணி கொண்டு சொன்னால் தனக்கு விருப்பமான மீன் பண்ணி கொண்டு வந்துருக்கிறேன் நான் வந்து.
ஆனால் பொரி இந்த மீன் பொரியல் வந்து இறால் பொரியல் என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
ஆ
நீங்கள் இறால் சாப்பிட்றீங்கள தானே, இப்போ இந்த டேஸ்ட் வந்து உண்மையிலுமே இறால் பொரிச்சா அப்படி இருக்குமோ அப்படி இருக்கும்.
ம் நகர் நகர இது ரெண்டு இருக்குது. ஆனால் இதுதான் இந்த
ம் டேஸ்ட் கூட என்ன.
நல்லா இருக்குது உண்மையாக.
ம்
பொரியலும் நல்லா இருக்குது,
இந்த மீன் துண்டை போல் இறுக்கமாக இருக்குது பாருங்க.
நல்லா கட்டியாக இருக்குது.
அதான் மாசி மாதிரி
மாசி மாதிரி தான்
அதான் இந்த கரியாத மீனுண்டா இந்த மீன் தான், கடல் மீன்கள்லையே.
கீழங்கிழமாவே இருக்குது. ம்
சுத்தனா கல் மாதிரி போகும்.
இங்கே அப்படி இருக்குன்னு
மற்ற எங்களோட இடத்துல வெங்காயப்பூ வந்து சீசன் தானே.
இப்போ கொஞ்சம். ம்
ஓ ஓ
இப்போ வெங்காயப்பூ நிறையா வருது.
ம் இதுக்கு வந்து ஏன் வெங்காய பூ இந்த நிறத்தில் இருக்குன்னா, நாங்கள் விடிய சம்பல் அடித்தோம். நாங்கள் இடித்த சம்பளை இப்போ சம்பல் கொஞ்சம் மிச்சமாயிட்டுது. அதை வந்து இதோட சேர்த்து தேங்காய் பூவோட சேர்த்து வறுத்தது அதான் இப்படி இருக்குது
ஆ
ம் அது நல்லா இருக்கு.
நிறம். ஆனால் உரைப்பாகவும் இருக்குது இல்லை
ம் உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, ஏன்னா அருமையான நல்ல ஒரு சுவையான ஒரு சாப்பாடு.
சாப்பாடு.
இதில் சொல்லப்போனால் எண்ணெய் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையான விஷயம்.
ம்
அதை வந்து அளவாக பாவிச்சு கொள்ளுங்க நீங்கள்.
மற்ற மீனுக்கும் தூள் வந்து நீங்கள் அளவாகவே போட்டுக்கொள்ளலாம்.
ம் ஓ இது நல்ல அளவான உரைப்பாக இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமோ?
முடிச்சுக்கொள்வோம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நாங்கள் அப்போ இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
என்ன, நன்றி, வணக்கம்.
ம்.